ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
முகத்தை பார்க்கறவங்க எல்லாம் கடைசியா ஒரு முறை பார்த்துக்கோங்க என உருக்கமாக சொல்லி முடித்துவிட்டு தகன மேடையில் வைத்து பிணத்தை எரியூட்டும் பணியில் ஈடுபடத் தொடங்குவதற்கு முன் திடீரென நான் இன்னும் சாகல, உசுரோடத்தான் இருக்கேன் என பிணத்திடம் இருந்து ஒரு குரல் வந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் வீட்டில் இருந்து சுடுகாடு கொண்டு வந்து இறுதிச் சடங்கு செய்யும் வரை பிணமாக நடித்திருக்கிறார் பீகாரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற விமானப்படை வீரர் மோகன்லால். ஏன் அப்படி செய்தார், அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த வினோத செய்தி தொகுப்பு. பீகார் மாநிலம் கயா மாவட்டம் கோன்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் மோகன்லால். 74 வயதான இவர் விமானப்படையில் சேவையாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது மனைவி ஜீவன் ஜோதி 14 ஆண்டுகளுக்கு முன்பே காலமானார். இவருக்கு 2 மகன்கள், ஒரு மகள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு திருமணமாகி குழந்தைகளும் உள்ளனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு தனது இறுதிச் சடங்கில் ஆரத்தி எடுக்க வேண்டும், அனைத்து சடங்குகளையும் பின்பற்றி அலங்கரிக்கப்பட்ட சவப்பெட்டியில் தன்னை தகன மேடைக்கு அழைத்துச் செல்லும்படி தனக்கு நெருங்கியவர்களிடம் அவர் கேட்டுக்கொண்டார். அதன்படியே மோகன்லால் இறந்து விட்டதாக நினைத்து ஆரத்தி எடுக்கப்பட்டு பாடல்களும் ஒலிபரப்பப்பட்டன. மோகன்லால் இறந்ததாக சொல்லப்பட்ட செய்தியை கேட்டு கிராமத்தில் இருந்த பலரும் அவரின் வீட்டில் குவிந்தனர். பலர் கண்ணீர் விட்டு அழுதனர். பெண்கள் ஒப்பாரி வைத்து கதறினர். இந்நிலையில் மோகன்லாலின் உடலை கொண்டு சென்று இந்து மதப்படி இறுதிச் சடங்குகளை செய்தனர். கண்ணீர் மல்க ஆரத்தி எடுத்துவிட்டு தகன மேடையில் உடலுக்கு தீயிடும் நேரத்தில் திடீரென மோகன்லால் எழுந்து உட்கார்ந்ததால் குடும்பத்தாரும் ஊராரும் பேய் அறைந்தது போல அதிர்ச்சி அடைந்தனர். இறந்து போனவர் எப்படி உயிருடன் எழுந்தார் என வியந்து போய் பார்த்தனர். அப்போது நான் உயிரோடுதான் இருக்கிறேன், எனது குடும்பத்தார் உறவினர்கள் என் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளார்கள், இறுதிச் சடங்கில் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளவே இப்படி செய்ததாக கூறியுள்ளார். பின்னர் தனது மரணச் செய்தி கேட்டு வந்தவர்கள் அனைவருக்கும் விருந்து வைத்து அனுப்பியுள்ளார். அவர் இறந்தது போல படுத்திருந்த போது உள்ளூர்வாசிகளும் அவரது சமூக பணிகளை பாராட்டியிருக்கிறார்கள். மழைக்காலத்தில் தகனம் செய்வதில் உள்ள சிரமங்களை கண்டபோது சமீபத்தில் அவர் தனது சொந்த செலவில் கிராமத்தில் நன்கு பொருத்தப்பட்ட ஒரு தகன கூடத்தை கட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வினோத செய்தி இணையத்தில் வைரலாகி வரும் அதே நேரம் அவருக்கு எதிரான விமர்சனங்களையும் நெட்டிசன்கள் தெரிவித்து வருகிறார்கள். நல்லவரோ கெட்டவரோ, அவர் மீது அன்பு இருக்கிறதோ இல்லையோ, ஒரு கிராமத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் ஊரார் ஒன்று சேருவார்கள். ஆண்கள் குடித்துவிட்டு சோகமாக அழுவார்கள். பெண்கள் ஒப்பாரி வைத்து கதறுவார்கள். பாசிட்டிவான 4 விஷயங்களை அவர்கள் பேசுவார்கள். இவையெல்லாம் இயல்பான விஷயங்கள்தான். இதையெல்லாம் பரிசோதித்து பார்ப்பதால் உண்மையான அன்பு என உறுதி செய்து கொள்ள முடியாது. ஒரு நாள் உண்மையாக இறந்து போன செய்தி கிடைக்கும் போது, ஆமாங், அந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, அவன் இப்படித்தான் செத்து செத்து விளையாடிக்கிட்டு இருப்பான் என கேஷுவலாக கடந்து விடுவார்கள். எனவே இப்படி செய்கிறவர்கள் மீது எதிர்மறையான எண்ணங்கள் தான் ஏற்படும் என கருத்து தெரிவித்து வருகிறார்கள் நெட்டிசன்கள்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.